சீசன் 9ல் 41ஆம் நாள் ப்ரோமோ வரத்துக்கு முன்னாடி, ரெண்டாவது ப்ரோமோ வரத்துக்கு முன்னாடி வந்து ஒரு செய்தி வந்து பரவப்பட்டு இருக்குது. நம்மளுடைய கனி அவர்கள் வந்து எவிக்ட் ஆயிட்டாங்க அப்படிங்கிற செய்தி வந்து பரவப்பட்டிருக்குது. இன்னொரு பக்கம் நம்மளுடைய தர்பீஸும் வந்து ப்ரோக்ராம் எண்ட்லேயோ இல்லை வந்து ஞாயிற்றுக்கிழமையோ வெளியேற்றப்பட்டிருக்கார் அப்படிங்கிற மாதிரி ஒரு தோற்றம் வந்து வெளியே வந்திருக்குது. ஒரு செய்தி வந்து பரவப்பட்டு இருக்குது. ஸோ இவங்க ரெண்டு பேரும் வெளியேறதுக்குண்டான காரணம் என்னவாக இருக்கும் அப்படிங்கிற விஷயத்தை வந்து நிறைய பேர் டிஸ்கஷன் பண்ணிட்டு இருக்கும்போது ஓட்டு கம்மியாயிடுச்சு அப்படிங்கிறனால கனி அவர்கள் வந்து வெளியேற்றிருக்காங்க. ஏன்னா இந்த வாரம் கனி நிறைய விஷயங்களில் எல்லா கேமுக்குள்ளேயும் வந்து பர்ஃபார்ம் பண்ண முயற்சி பண்ணாங்க. பட் ஆனால் குக் வித் கோமாளியில் வந்து ஒரு காரக்குழம்பு வச்சு சமாளிச்சிடலாம், பட் ஆனால் இங்கே அப்படி வச்சு சமாளிக்க முடியாது. அதுதான் இங்கே மிகப்பெரிய விஷயம். அதே காரக்குழம்பை ஊற்றி ஊற்றி இங்கே விட்டு நன்றியோடு இருக்கலாம்னு சொல்லி பார்த்தா இந்த வாரம் கனி அவர்கள் நிறைய பேர் நாமினேட்டும் பண்ணாங்க. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலை வந்துச்சு. ஒஸ்ட்டு பர்ஃபார்மராக வேறு பல பேர் வந்து செலக்ட் பண்ணாங்க. அதனால ஜெயிலுக்கு போகக்கூடிய சூழ்நிலை வந்து கனிக்கு வந்தது. இதை வந்து கனி அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. நம்ம வந்து என்னென்னமோ போட்டிருக்கோம், நம்ம போட்ட சோத்துக்கு வந்து உப்பு இல்லையா, நம்ம என்ன சொல்கிறது, அது ஒரு நன்றி இல்லாமல் போயிடுச்சு அப்படிங்கிற மாதிரிலாம் ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலை தான் உருவாயிருக்குது கனி அவர்களுக்கு. அதனால வெளியேற்றப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொன்னாங்க. தர்பீஸ் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நம்ம ஆல்ரெடி இந்த வாரம் ஃபுல்லாகவே நிறைய இடங்களில் பேசும்போது ரொம்ப இரிட்டேட்டபிளான பல விஷயங்களை வந்து தர்பீஸ் பண்ணிகிட்டே இருந்தாப்புல. கண்டென்ட் கொடுத்தாரு, எல்லாமே ஓகே, கண்டென்ட் கொடுக்குறாங்க, ஸ்கிரிப்ட் கொடுக்குறாங்க, எல்லாமே ஓகே. இது என்ன ஊர்ஜிதமாக தெரில, இது ஏன்னா ஆன்லைனில் பரப்பி விட்ருக்காங்க. பட் ஆனால் தர்பீஸ் வெளியே போயிருக்காருன்னா, அது வெளியே போகிறாரு அப்படின்னா ஒரு காரணம் என்ன காரணமாக இருக்குன்னா, நிறைய வார்த்தைகள் பிரயோகம் தான் மிக முக்கியமான காரணமாக இருக்கும். ரெண்டு பேரும் வார்த்தை பிரயோகம் பண்ணியிருந்தாங்க. ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா வினோத், இன்னொரு பக்கம் தர்பீஸ். ரெண்டு பேருமே மாற்றி மாற்றி வார்த்தை பிரயோகம் பண்ணாங்க. ஏன்னா தர்பீஸ் அவர்கள் பயன்படுத்தின வார்த்தையும் அவர் கலாய்க்கிறதுக்காக வினோத் அவர்கள் சில வார்த்தைகள் பயன்படுத்துகிறாங்க, அதுவும் தப்பு தான். அதை பற்றி டீட்டெயிலாக பேசலாம், தப்பு இல்லை. பட் ஆனால் திவாகர் பயன்படுத்தின தீண்டத்தகாத அப்படிங்கிற வார்த்தை வந்து ரொம்ப பெரிய அளவுக்கு வந்து வெளியே பேசப்பட்டுச்சு. ரொம்ப தப்பான வார்த்தை. நிறைய பொலிட்டிக்கலாக நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்ணுறவங்க கூட அது தப்பான வார்த்தை. இந்த மாதிரியான வார்த்தை எப்படி பயன்படுத்துகிறாங்க? அந்த கலரையும் உருவகேலி அப்படிங்கிற விஷயத்தை தாண்டி அந்த ஜாதிய ரீதியான ஒரு விஷயம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து தாட் ப்ராசஸில் பண்ணுறது. திவ்யா கிட்ட போயிட்டு வந்து நீங்கள் என்ன ஆளுங்கன்னு எனக்கு தெரியுங்கிற மாதிரி வந்து கேட்டது, திவ்யா கையை கொடுத்தா கையை பிடிச்சி கசக்கிறது, இப்படி பல விஷயங்களை வந்து பார்த்திங்கன்னா அவர் பண்ணிகிட்டு இருக்கிறத பல இடங்களில் வந்து லைவில் பார்த்தவங்களுக்கும் தெரியும், நிறைய சோசியல் மீடியாவில் பார்த்தவங்களுக்கும் தெரியும். இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணும்போது இது ப்ரோக்ராமுக்கு ஒரு ஹெல்த்தியான ஒரு விஷயமா இருக்காது. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா அதை ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக பார்ப்பாங்க. எல்லாத்துக்கும் ஒரு லிமிட்டேஷன் இருக்குல்ல, அந்த லிமிட்டேஷன் தாண்டி அவர் ரொம்ப ஓவராக உருண்டுட்டு இருந்தார். எந்த டாஸ்க்கையும் ஒழுங்காக வந்து செயல்படுத்தவே இல்லை. ஒன்று பாரு, இன்னொன்று வந்து திவாகர். ரெண்டு பேருமே எந்த டாஸ்க்கை கொடுத்தாலும் அந்த டாஸ்க்குள்ளே முழு மனசோடு அவங்க வந்து செயல்படவே இல்லை. குறிப்பாக திவாகருக்கு அந்த டாஸ்க்கு புரியவே இல்லை. போன வாரம் விஜய் சேதுபதி சொன்ன மாதிரி நம்ம ஒரு டாஸ்க்கை சொல்லி கொடுக்குறோம்னா அந்த டாஸ்க்கை புரிய வைக்கிறதே இவருக்கு ரொம்ப பெரிய வேலையாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். இந்த வாரமாச்சும் நீ உருப்பிடு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஆனால் உருப்பிட்ட மாதிரி தெரில. ஸோ இதுக்கு மேலேயும் சொல்லி புரிய வைக்க முடியாது அப்படிங்கிறனால வெளியேற்றாங்க அப்படிங்கிற ஒரு மனநிலையில் தான் நானும் பார்க்குறேன். திவாகருக்கு புரியாது. தனக்குத்தானே ஒரு சுப்பீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸில் நான் வந்து பெரிய ஆள், பெரிய இவர் அப்படிங்கிற மாதிரிலாம் மைண்ட் செட்டில் இருக்கிற ஒரு ஆளுக்கு போய் நம்ம என்னத்தை போய் புரிய வைக்க முடியும்? ஒரு என்ன என்ன சொல்லுவாங்க, டிசார்டர்னு சொல்லுவாங்க, என்பிடின்னு ஏதோ ஒரு டிசார்டர் இருக்குதாமா. தன்னைத்தானே ஒரு உலகத்துக்குள்ளே வச்சுக்கிட்டு அந்த உலகத்துக்குள்ளே இருக்கிறது தான் உண்மை அப்படின்னு நம்பிக்கிட்டு இருக்கிற ஒரு குரூப் மாதிரி ஒரு உலகம் இருக்குது. அவங்ககிட்ட நீ என்ன தான் சொன்னாலும் சுப்பீரியராக தான் ஃபீல் பண்ணிப்பாங்க யாராவது ஒருத்தவங்க. ஏன்னா அது என்ன ஆயிரும்னா ரொம்ப எக்ஸ்ட்ரீம் லெவல் ஆஃப் டிசப்பாயின்மெண்ட் வாழ்க்கையில் பார்த்துட்டான்னு வச்சுங்களேன், நம்மள யாருமே கண்டுக்காமல் இருக்காங்க அப்படின்னா நம்மள எல்லாரும் கண்டுக்கிறதா அவங்களாம் நம்பிப்பாங்களாம். ஸோ அந்த மனநிலைக்குள்ளே வந்து இருப்பாங்க. அவங்க எந்த ஒரு ஆங்கிள்லையுமே மற்றவங்க சொல்கிறத ஏற்றுக்கவே மாட்டாங்க. ஏற்றுக்கிற மாதிரி நடிப்பாங்க. நடிச்சுட்டு அதுக்கப்புறமேட்டு அது வந்து அவங்களுக்கு பிடிக்கலன்னு வச்சுங்களேன், அந்த கருத்தை அவங்க மண்டைக்குள்ளே ஏறுது, ஒரு நெகட்டிவான தாட் அவங்க மண்டைக்குள்ளே வர மாதிரி தோணுச்சுன்னா, அவங்க ஒரு பாசிட்டிவான ஒரு தப்பான ஒரு பாசிட்டிவான மைண்ட் செட் வச்சுருப்பாங்க. அந்த பாசிட்டிவ் மைண்ட் செட்டை உடைக்கிற மாதிரி யாராவது ஒருத்தன் பண்ணாங்கன்னா அவங்க மேலே வன்மத்தை கொடுத்து வாங்கலாம். ஸோ அதுதான் அந்த என்பிடி அப்படிங்கிறது. அதுதான் திவாகருக்கு இருக்கிற மாதிரி ஒரு தோற்றம் இருக்குது. ஸோ அது என்ன நடக்குதுன்னு நமக்கு தெரியாது. ஸோ அப்படி அந்த மாதிரி ஒரு தோற்றம் அதுதான் அவர்கிட்ட இருக்குது. நீங்கள் நல்லா நோட் பண்ணி தெரியும். ஏதாவது ஒரு டாஸ்க் நடந்துட்டு இருக்கும்போது அந்த ஆள்கிட்ட போய் சொன்னீங்கன்னா முதல்ல கேட்குற மாதிரி கேட்பார். அவர் வந்து என்னென்னா பாரு சொல்கிறது மட்டும் தான் மண்டை மண்டை ஆட்டி கேட்பார். ஏன்னா பாரு சொல்கிறது வந்து பாரு அதே மாதிரி திவாகர்ட்ட மட்டும் தான் சொல்லுவாங்க. ஏன்னா திவாகர் மட்டும் தான் எது சொன்னாலும் சரி சரின்னு சொல்லுவாங்க. ஏன்னா ரெண்டு பேருமே வயசு வருஷாவாக அப்படியே இருந்துக்கிட்டு அப்படியே சர்வே ஆகி போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மனநிலைக்குள்ள தான் ரொம்ப நாளாக இருந்தாங்க. பட் ஆனால் இது உடஞ்சி போச்சு அப்படிங்கிற மாதிரி இப்போ சொல்லியிருக்கிறாங்க. அது எந்த அளவுக்கு ஊர்ஜிதமாக இருக்குது அப்படிங்கிறத இன்றைக்கி ப்ரோக்ராம் பார்த்தா தெரியும். என்ன ரீசன் அப்படிங்கிறது இந்த ப்ரோக்ராம் பார்த்தா நமக்கு தெரியும். ஸோ இதுதான் இப்போதைக்கு இருக்கிற அப்டேட்டு. இதில் தாண்டி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்து இருந்து பார்ப்போம். இன்றைக்கி அந்த ராஜாராணி டாஸ்க்குள்ளே நடந்த இவங்க பண்ண குழப்படிகள், அதுக்குள்ளே இவங்க புரியாமல் பண்ணிக்கிட்டு இருந்த விஷயங்கள், அதுக்கப்புறமேட்டு ஒரு சாதாரண ஒரு மெல்லமான ஒரு டாஸ்க்கு, ரொம்ப என்ன சொல்கிறது, ரொம்ப சாதாரணமான டாஸ்க் கொடுத்தா கூட அதை ஒழுங்காக பர்ஃபார்ம் பண்ண முடியாமல் ஏன் இவ்வளோ தவிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி வந்து விஜய் சேதுபதி இன்றைக்கி டோஸோட போகிறான்னு நினைக்கிறேன். இது போன சனிக்கிழமைக்கு முன்னாடி சனிக்கிழமை ரொம்ப பயங்கரமாக டோஸ் விட்டார். அப்போ இந்த சனிக்கிழமை ரொம்ப பவர்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். உள்ளுக்குள்ளே வந்த வைல்ட் கார்டு என்ட்ரி கண்டஸ்டன்ட் உட்பட எல்லாத்துக்கும் சேர்த்து இன்றைக்கி டோஸ் உழுவ போகுது அப்படின்னு நான் நம்புகிறேன். பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த ப்ரொமோ வரட்டும், இன்னும் டீட்டெயிலாக உட்காந்து பேசலாம். உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்டில் போடுங்க. இன்னும் நிறைய பேசுவோம். வாழ்க தமிழ்நாடு, வளர்க தமிழ் மக்கள்.